திரைப்பட நடன கலைஞர்கள் சங்க தலைவர் தினேஷ் பதவி விலகக் கோரி எதிர்ப்பு வலுத்து வரும் நிலையில் சங்க உறுப்பினர்களுக்குள் கைகலப்பானதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, வணக்கம். இந்த கைகலப்புக்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? முழு பின்னணி விவரங்க ராஜா.
வணக்கம். டான்ஸ் மாஸ்டர், அதாவது டான்ஸ் யூனியன் தலைவர் வந்து தினேஷ்க்கு எதிராக ஒரு கோஷ்டி, அதே போல் தினேஷ்க்கு ஆதரவாக ஒரு கோஷ்டி, இரு தரப்பு இடையே கைகலப்பு, அதே போல் அவங்க யூனியனுக்குள் பிரச்சனை என சுமார் ஒரு மணி நேரமாக அங்கு நீண்ட வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது. தலைவர் தினேஷ் பதவி விலக வேண்டும், அடுத்த தேர்தலில் அவர் நிற்கக்கூடாது என்று கோஷங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் அவர் தலைவர் பதவியிலிருந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகளும் சரியாக நிர்வகிக்கவில்லை என்றும் ஒரு தரப்பு கூறுகிறது. மேலும் அங்கு ஏற்பட்ட மோதலில் ஒருவருக்கு அடிபட்டு இருக்கிறது. அவர் கௌரி சங்கர் என்பவரை டான்ஸ் மாஸ்டர் தலைவராக, அதாவது டான்சர் யூனியன் தலைவராக இருக்கும் தினேஷ் வந்து எதிர்த்தரப்பு கௌரி சங்கர் என்பவரை அடித்ததால் அந்த பிரச்சனை வெடித்திருக்கிறது. இது ஒரு மணி நேரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் எதிர்த்தரப்பு தரப்பில் மாறி மாறி பேட்டிகள் கொடுத்து வருகிறார்கள். அடிபட்டவருக்கு ஆதரவாக போலீசில் புகார் கொடுக்க இருக்கிறோம், அதாவது டான்சர் யூனியன் தலைவர் தினேஷ் மீது புகார் கொடுக்க இருக்கிறோம். மேலும் இது தொடர்பாக காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பு கோரிக்கையாக இருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகும் ஒரு பக்கம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தாலும் அங்கு தொடர்ச்சியாக வாக்குவாதம் நடைபெற்று வருவதால் அந்த யூனியன் டீச்சர் அமைந்துள்ள அந்த யூனியன் பகுதியில் வந்து பரபரப்பாக காணப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.